13/4/2017 வியாழக்கிழமை பங்குனி மாதம் 31ஆம் தேதி அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாகும். மதியம் 2:46 வரை துவிதியையும் பின் திரியதையும். சுவாதி நட்சத்திரம் காலை 6:56 வரையிலும் பின் விசாக நட்சத்திரம். வியாழக்கிழமையில் விசாக நட்சத்திரம் வருவது மிக சிறப்பே ஆகும். மேசம், கடகம், கும்பம் ராசிகளுக்கு குரு மறைவுஸ்தானத்தில் உள்ளதால் பல நற்பலன்கள் ஏற்படுவதில் தடை, தாமதம். அவர்களுக்கெல்லாம் இன்று மாலை குரு வரையில் 8 to 9 மணியில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதால் கெடுதல் குறைந்து நன்மை பிறக்கும். மேலும் மிதுனம், கன்னி, விருச்சகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தடையில்லாமல் உடனே பெறவும் என்று வழிபட பயனளிக்கும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பலை அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்யவும். மேலும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் மேசம், மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் விரிவான பலன்களும் அதற்கான பரிகார தெய்வ வழிபாட்டுடன் பதிவு உள்ளது. ஏற்கனவே பார்க்காதவர் பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலன்கள். மேசம், கணவன் மனைவியுடன் கோவில் வழிபாடு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து கணவன் மனைவிகளில் வருகை இருக்கும் அல்லது நண்பர்கள் வருவார்கள். சிலருக்கு பணவரவும் ஆதாயம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் வெளியூரிலிருந்தோ அல்லது வெளிநாட்டிலிருந்தோ அல்லது தந்தை வழி மூலியமாக வரக்கூடும். சிலர் மனைவியினுடைய நகையையோ அல்லது தங்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ கடன் பெற இருப்பீர்கள். சிலர் மாதத்தவணையில் கூட நகை வாங்க நேரிடும். மருத்துவமனை, கடன் கொடுக்கும் நிதி நிறுவனம், வங்கிகள், கிரெடிட் கார்டு போன்ற செக்டார்களில் பணிபுரிவர்கள் இன்று வருமானமும் பணவரவையும் கிடைக்கப் பெறுவீர்கள். வம்பு வழக்குகளாலும் சிலர் ஆதாயம் அடையக்கூடும். அரசியல் பகையும் மறைமுக எதிர்ப்பும் தொடரும். தாயின் அன்பும் அரவணைப்பும் இருக்கும். சிலர் முதலீடு நிதி நிறுவனங்களிலிருந்து கூட கடன் பெறுவார்கள். வீடு, வாகனம், சொத்து, வியாபாரம் பற்றிய எண்ணமும் கவலையும் இருக்கும். பாரம்பரிய நோய்களும் வாய்வு தொந்தரும் இடுப்பு வலியும் இன்று இருக்கும். தட்சிணாமூர்த்தி குரு வழிபாடும் குரு அஷ்டோத்திரம் படிக்கவும் கேட்கவும் நலம் தரும். ரிஷபம், சொந்த ஊரிலும் அக்கா அண்ணன் வழியிலும் ஆதாயமும் லாபமும் ஏற்படும். தம்பி தங்கை உறவினர்களிடையே பகையும் அவர்களுடன் கடன் பெற்றிருந்தால் கொஞ்சம் நெருக்கடியும் ஏற்படும். ஆனால் சமாளிக்கக்கூடிய சக்தியும் கூடவே இருக்கும். போன் தகவல்கள் சில நேரங்களில் ஆதாயத்தையும் கூடவே உபத்திரங்களையும் சேர்த்தே கொடுக்கும். வெளியூர் பயணம் இன்று நன்மை அளிக்கும். பிள்ளைகளாலும் பாதிப்பு ஏற்படும். அவர்களுக்கு செலவு செய்ய நேரிடும். சிலருக்கு கல்லூரி படிக்கும் பெண் பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கண்காணிப்பும் செய்ய வேண்டும். சிலரது பிள்ளைகள் இன்று உடல்நலம் பாதிக்கும். ஒரு சிலருக்கு வயிற்று வலி வந்து பின் விலகும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், காதல் கைகூடும் நாள். இன்று காதலர்கள் சந்திப்பும் நிகழும். கணவன் மனைவியுடன் சிலர் சொந்த ஊருக்கோ குலதெய்வ வழிபாடோ செய்வீர்கள். சிலர் வெளியூரில் படிக்கும் குழந்தையை அழைத்து வர சென்று வருவீர்கள். சொந்த ஊரில் தொழில் தொடங்க எண்ணம் ஏற்படும். சிலரது கணவன் மனைவி சொந்த ஊருக்கு சென்று வருவார்கள். காதலர்கள் இன்று வீட்டுக்கு வருவார்கள். தொழில் வேலையுள்ள நண்பர்களும் இன்றைக்கு வீட்டிற்கு வந்து சந்திப்பு நிகழும். அவர்களுடன் மகிழ்ச்சியும் கலகலப்பாகவும் இருப்பீர்கள். கணவன் மனைவியின் மூலம் வீடு, வாகனம், வங்கியிலிருந்து பணம் கூட பெறுவீர்கள். சிலருக்கு வங்கி, நிதித்துறை, அறநிலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசு ஆசிரியர், கல்வி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு போன்றவற்றில் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பாக கூட இது இருக்கும். நல்ல வருமானமும் ஏற்படும். ஆன்மீக சிந்தனையும் மேலோங்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் இன்று நலம் தரும். கடகம். கடன் சொத்து பற்றிய தகவல் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு, வாகனம், அலுவலகத்தில் கடன் கேட்டவர்களுக்கு இன்று உடனே கிடைக்கும். அதற்கான சாதகமான பதிலும் கூட கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் வீடு, நிலம், வாகனம், தொழில் அமைக்க எண்ணமும் ஆலோசனையும் முயற்சியும் செய்வீர்கள். சிலருக்கு ஆட்டோமொபைல், ரியல் எஸ்டேட் துறைகளில் வேலைவாய்ப்பையும் பெறுவீர்கள். அதற்கான தகவல் கூட இன்று வரும். தம்பி, தங்கை உறவினர்கள் கடன் கேட்டு வருவார்கள். தங்க நகையும் கூட கேட்பார்கள். தொந்தரவு தங்கை சில தொந்தரவு கூட செய்ய இருக்கும். கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு போன் மூலம் திரும்ப கேட்டும் தொந்தரவு ஏற்படும். சிலது காது, மூக்கு, தொண்டையில் கழுத்து, சோல்டர் வலி வந்து போகும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு அஷ்டோத்திரம் கேட்டலும் நலம் தரும். சிம்மம். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் வரும். வரவேண்டிய தொகையும் வராக்கடனும் வசூலாகலாம். சொந்த ஊரிலும் பிள்ளைகள் மூலமும் இன்று வருமானம் இருக்கும். பிள்ளைகள் இன்று சந்தித்து பேசுவார்கள். சினிமா, போட்டி, பந்தயம் போன்றவற்றிலிருந்து பணவரவு இருக்கும். காதலர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். சிலரது வேலையில் போனஸ், இன்சென்டிவும் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் கிளைமிலிருந்தும் பணம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் தேவையில்லாத செலவும் செய்வீர்கள். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு அஷ்டோத்திரம் படித்தலும் நலம் தரும். கன்னி. பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு பற்றிய பேச்சும் ஆலோசனையும் இருக்கும். அண்ணன் அக்கால் சந்திப்பு நிகழும். காதலர்களும் நண்பர்கள் சந்திப்பு கூட நிகழலாம். வெளியூரிலிருந்து கணவன் மனைவி இன்று வீட்டுக்கு வருவார்கள். அன்பும் பாசமும் அந்யோன்யம் இருக்கும். நல்ல உணவும் மகிழ்ச்சியான பேசும் இன்றைய நாள் இருக்கும். தாய் மூலம் பணவரவு இருக்கும். வீடு, வாகனம் மூலம் பணவரவு கூட ஏற்படலாம். வீட்டில் நண்பர்களும் அலுவலக நண்பர்களும் வருகை இருக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு அஷ்டோத்திரம் படித்தலும் நலம் தரும். துலாம். சுயதொழில் செய்யும் எண்ணம் அதிகமாக இருக்கும். அரசியலில் ஈடுபட ஆசையும் ஏற்படும். வெளியூர் உள்ளவரிடமிருந்து கடன் கேட்க நேரிடும். அல்லது முதலீடுகள் மூலமாக கடன் பெற முயற்சி செய்வீர்கள். கடன் பிரச்சனை கொஞ்சம் நிம்மதியும் தூக்கத்தையும் கெடுக்கும். கால் பாத வலி வந்து சிலருக்கு போகும். தம்பி தங்கை உறவினர் வீட்டுக்கு சென்று வர வேண்டியிருக்கும். வீட்டில் தம்பி தங்கை வெளிநாடு செல்ல முயற்சி செய்வார்கள். வேலையை பற்றிய எண்ணமும் கவலையும் இருக்கும். அதில் ஏற்படும் சிக்கலை நினைத்து வருந்துவீர்கள். கணவன் மனைவியால் விரய செலவும் பயனும் சிலருக்கு இருக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு அஷ்டோத்திரம் படிக்க நலம் தரும். விருச்சிகம். வெளியூர் வெளிநாடு மூலம் கடன் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு இருக்கும். சிலர் வெளியூர் வெளிநாடு பயணம் செய்ய இருக்கும். தந்தைக்கு செலவு ஏற்படும். எடுத்த காரியமெல்லாம் இன்று வெற்றி கிடைக்கும். செல்வமும் வருமானமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். மற்றவருக்கு உதவியும் செய்வீர்கள். பிள்ளைகளாலும் பூர்வீகத்தாலும் லாபமும் ஆதாயமும் ஏற்படும். பேச்சாலும் அண்ணன் அக்கா மூலமும் பணவரவு உண்டு. கடனை அடைக்க பணவரவு ஏற்படும். வீட்டில் நல்ல மகிழ்வாகவும் சந்தோஷமும் இருக்கும். தங்கத்தால் கூட லாபமும் ஆதாயம் ஏற்படலாம். சிலர் தங்கம் கூட வாங்குவீர்கள். சொத்துக்களாலும் லாபம் ஏற்படும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு அஷ்டோத்திரம் படிக்கவும் நலம் தரும். தனுசு. பல வழிகளில் பணமும் வருமானமும் இருக்கும். கூட இருப்பவர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸிலிருந்து எதிர்பாராத பணவரவும் ஆதாயமும் ஏற்படும். இந்நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பாராத ஒரு தொகை ஒன்று கிடைக்கப் பெறுவீர்கள். அவசர சிகிச்சையில் பணிபுரிவோரும் ஆம்புலன்ஸில் பணிபுரிவோரும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய தகவல்களும் சிலர் கிடைக்கவும் பெறுவார்கள். எதிர்பாராத ஆதாயமும் அவர்களுக்கு ஏற்படும். புதிய வேலை மாற்றம், வேலை வாய்ப்பு கூட இருக்கும். சிலரது சுயதொழில் புரிய வாய்ப்பு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் தரும் நாள். விவசாயம், ரியல் எஸ்டேட், ஆட்டோமொபைல்ஸ், தணிக்கை சம்பந்தமான தொழில், மைன்ஸ் போன்ற தொழில் துறைகளிலும் தொழில் சிறந்து விளங்குவீர்கள். சிலருக்கு அந்த துறைகளில் வேலைவாய்ப்பு கூட ஏற்படும். சிலருக்கு வேலை பற்றிய கவலை இருக்கும். மூட்டு வலி கூட ஏற்படும். சிறுநீரக கர்ப்பப்பை கோளாறு உள்ளவர்கள் இன்று மருத்துவம் எடுத்தால் நலம் தரும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு அஷ்டோத்திரம் கேட்டலும் நலம் தரும். மகரம், நண்பர்களால் தொழில் வேலை கிடைக்கக்கூடிய தகவல் இருக்கும். நண்பர்களால் ஆதாயமும் உதவியும் வேலையில் ஏற்படும். கணவன் மனைவிக்கு வேலையும் கிடைக்கப் பெறுவார்கள். அதற்கான தகவல் கூட இன்று வரும். அவர்கள் மூலம் சொத்துக்கள் கிடைப்பதற்கான தகவல் இன்று இருக்கும். வெளிநாடு வேலை எதிர்பார்த்தவர்களுக்கு நிச்சயம் நல்ல தகவல் இருக்கும். சிலர் வெளிநாடு வெளியூர் தொழில் விஷயமாக செல்ல திட்டமிட்டும் அதற்கான பணிகளும் நடக்கும். சிலர் செல்லவும் செய்வார்கள். வெளிநாட்டில் உள்ள கணவன் மனைவி நண்பர்கள் மூலம் பணவரவும் ஆதாயமும் ஏற்படும். சிலரது போன், லேப்டாப் கூட கிடைக்கப் பெறுவீர்கள். தங்க நகைகளும் இன்று வாங்க வழியுண்டு. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு அஷ்டோத்திரம் கேட்டலும் இன்று நலம் தரும். கும்பம், கடன் மூலம் பணவரவு இருக்கும். அது நிதி நிறுவனம் மூலமாக கூட இருக்கலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். சிலருக்கு ஹெல்த் கிளைம் மூலம் பணவரவும் ஆதாயம் ஏற்படும். தொடைவலி சிலருக்கு வந்து போகும். டாக்டர்கள், மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய சொத்துக்களும் பணவரவும் இன்று இருக்கும். வெளிநாட்டில் டாக்டர் பணிபுரிவருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் நிறுவனங்கள், கடன் கொடுக்கும் நிறுவனங்கள், பேங்கில் பணிபுரிபவர்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கப் பெறுவார்கள். ஆதாயமும் உண்டு. பகைவர்களால் வம்பு வழிகளிலும் ஏற்பட்ட தொகையொன்று வசூலாகும். ஆதாயமும் லாபத்துடனும் இன்று இருக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு அஷ்டோத்திரம் படித்தலும் நலம் தரும். மீனம், வேலையை பற்றிய எண்ணமும் முயற்சியும் இன்று இருக்கும். சிலருக்கு புதிய வேலை தேடவோ வாய்ப்பு பெறவோ முயற்சியும் எண்ணமும் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் பற்றிய கவலையும் முயற்சியும் இன்று இருக்கும். முயற்சி சாதகமாக பதில் வரும். போன் தகவல் நன்மையே அளிக்கும். வேலைவாய்ப்பு பற்றியும் வரன் பற்றிய தகவலும் கொஞ்சம் ஆறுதலும் மனநிம்மதியும் அளிக்கும். பிள்ளைகள் நஷ்டத்தை சந்திப்பார்கள். சிலர் பிள்ளைகள் நஷ்டம் ஏற்படும். பிள்ளைகளால் நஷ்டம் ஏற்படும். செரிமான கோளாறால் வயிறு வலி இன்று ஏற்படலாம் சிலருக்கு. எனவே உணவு விஷயத்தில் அக்கறையும் கவனமும் கொள்ள வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு அஷ்டோத்திரமும் கேட்கவும் இன்று நலம் தரும்.